Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா இந்த மூணுத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சாம்பார் சொல்ல போகிறேங்க. சூப்பராக இருக்கும், ஹோட்டலில் மாதிரி இருக்குங்க. பாருங்கள், 2 சின்ன தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வச்சுருக்கேங்க. பாருங்கள், பைத்தம்பருப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம் போட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சுருக்கிறேன். இது 150ங்க. நாங்கள் 4 பேர் சாப்பிடுவோம். இது சாம்பார் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் மெயினாக போடணுங்க. ஜீரகம் மெயினாக அது போட்டால் தான் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஆயில் ஊற்றிருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, இதில் வெங்காயம் போட்டிருக்காங்க. கண்ணாடி பதத்தில் வதக்கிக்கலாம். தூள் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தாளிக்கையில் போட்டுறணும், மறந்துட்டேன். தக்காளி போட்டுக்கலாம், சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இது வந்து சக்தி சாம்பார் தூளுங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுதான் மெயினான தூள். இது போட்டால் தான் ஹோட்டல் சுவையில் சாம்பார் வரும். இது பைத்தம் பருப்புங்கிறதுனால திக்காயிடுங்க சாம்பார் கொதிச்சா. இந்த திட்டத்தில் தண்ணி ஊற்றிக்கணும், நிறைய தண்ணி ஊற்றிக்கணும், திக்காயிடும். இப்போ நம்ம வதக்கினதெல்லாம் இதில் போட்டுடலாம். கல் உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது கொதிக்க ஆரம்பித்து நல்லா 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. நல்லா மூடி வச்சிடாதீங்க, பொங்கி கீழே ஊற்றிடும். அதனால் முக்கால் திட்டத்துக்கு மூடி வைங்க, பார்த்துக்கோங்க பக்கத்துலேயே இருந்து, பொங்கி கீழே ஊற்றிடும் எல்லாமே. மிளகாத்தூள்லாம் போடக்கூடாதுங்க, சாம்பார் பொடி மட்டும்தான் போடணும். பாருங்கள், இந்த மாதிரி மூடி வைக்கணும். பொங்கி மேலே வந்தாக்கா திறந்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சக்தி சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். சீரகம் சேர்க்கணுங்க கண்டிப்பாக. அப்போ தான் ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருக்கும். இது வந்து தோசை, இட்லி, பொங்கல், ரவா உப்புமா இருக்கு இல்லைங்களா, இந்த நாலுக்கும் தொட்டுக்கலாம். ஆனால் சாப்பாட்டுக்கு செட் ஆகாதுங்க இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.